வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sekku nalennai, முக்கியமாக மரச்செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கிது, அப்படி என்ன சத்துக்கள் வந்து இதில் அடங்கி இருக்குன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எள்ளிலிருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெய் அதுதான் வந்து நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. gingely oil, sesame oil அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இருக்கிற எண்ணெய்கள்லே வந்து நல்லெண்ணெய் தான் சிறந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் oil pulling பண்ணுறதுக்கு இந்த நல்லெண்ணெயை பயன்படுத்துவாங்க. சில பேர் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த எண்ணெயை குடிப்பாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வந்து காலையில் குடிப்பாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ காரணம் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சதில்லை. ஸோ இந்த நல்லெண்ணெயை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறத சின்னதாக ஒரு வீடியோ நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸோ வாரத்தில் ஒரு 2 தடவையாவது வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் சரி, ஹேரோட ஹெல்த்துக்கும் சரி இந்த நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எக்ஸ்டர்னலாக மட்டும் இல்லை, நம்ம இன்டர்னலாக உள்ளுக்கும் எடுத்துக்கும் போதும் சரி தான், நம்முடைய ஸ்கின் வந்து wrinkles இல்லாமல், அதாவது முகம் அவ்வளோ பொலிவாக, அந்த சுருக்கங்கள் இல்லாமல், ஏஜ் ஸ்பாட்ஸ் இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்கும். Because இதில் வந்து ஜிங்க் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மினரல் வந்து ஜிங்க். ஸோ அதனால தான் வந்து இதை எடுத்துக்கும் போது, இதை எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணும்போதும் சரி, நம்ம ஸ்கின் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு சரி, அதாவது ஹார்ட்டை வந்து பாதுகாக்கிறதுல இந்த நல்லெண்ணெய் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. செசமால் அண்ட் செசமின்ற ஒரு முக்கியமான காம்பவுண்ட் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி குட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய hdl வந்து அதிகப்படுத்துது. ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு பிற்காலத்தில் இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனை, இன்னும் இதயம் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. போனுக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து இந்த எண்ணெயை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து காப்பர், ஜிங்க், கால்சியம் அதிக அளவு இருக்கிறதுனால போனோட growth and டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வயதான காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த osteoporosis பிரச்சனை, முக்கியமாக மெனப்பாஸ் ஆன பெண்களுக்கு வந்து இந்த osteoporosis பிரச்சனை வரும் அபாயம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து தாராளமாக சின்ன வயசுலேருந்தே நல்லெண்ணெயை பயன்படுத்துறது நல்லது. இன்னொன்று, போன் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் வந்து இந்த நல்லெண்ணெயை தாராளமாக அடிக்கடி இல்லை தினமுமே நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓரல் ஹெல்த்துக்கு நல்லது. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், oil pulling லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ because இதுக்கு வந்து ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால ஓரல் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஃபைட்டேட் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா cancer வராமல் தடுக்குது. ஸோ cancer வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நான் ஹெல்த்தியாக இருக்கணும், இந்த மாதிரி ப்ராப்ளமே என்னை நெருங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நல்லெண்ணெயை உணவில் சேர்த்துட்டு வாங்க. இதில் மெக்னீஷியம் அதிக அளவில் இருக்குது.
ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா colorectal cancer வராமல் தடுக்குது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு colon cancer, colorectal cancer, stomach cancer இதெல்லாம் காமன் ஆகிட்டு வருது. ஏன் அப்படின்னா அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், சாப்பாடு வந்து அன்ஹெல்த்தியான ஒரு உணவை நம்ம சாப்பிட்றதுனால, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, பீஸா, பர்கர், ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி colorectal cancer வரும் அபாயம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதெல்லாம் வராமல் தடுக்கிறது இந்த நல்லெண்ணெய் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் ஹெல்த்தியானதாக இருக்கணும். ஸோ ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிடுங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இன்னொன்று, இதில் காப்பர் அதிக அளவு இருக்கிறதுனால ஆர்த்ரைட்டிஸ் வராமல் தடுக்குது. ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை உள்ளவங்களும் அந்த இடங்கள்ல, அந்த மூட்டுகளில் வந்து நல்லெண்ணெயெல்லாம் டெய்லி தடவிட்டு வாங்க, இன்டர்னலாகவும் எடுத்துகிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய வலி, வீக்கங்கள் இது எல்லாமே நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஸோ நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச ஒரு ஒரு விஷயத்துலேயும் வந்து அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஸோ நமக்கு தான் வந்து அதை புரிஞ்சிக்க முடியல. சில பேருக்கு தெரியும், ஆனால் நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ இனிமேலாவது வந்து நம்முடைய முன்னோர்கள் ஃபாலோ பண்ண சில நல்ல விஷயங்களை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். மரச்செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. சட்னி சாப்பிட்றீங்க அப்படின்னா சட்னியில் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.